காலம் சென்றது. மனிதர்கள் பூமியில் பெருகினார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கை தேவனை விட்டு தூரமாக சென்றது. மனிதரின் இதயத்தில் தீமை நிறைந்தது. வன்முறையும் அநியாயமும் பூமி எங்கும் பரவியது. மனிதன் யோசித்த எண்ணங்கள் எப்பொழுதும் தீமையை நோக்கின. இதை பார்த்த தேவன் மிகுந்த வருத்தமடைந்தார். மனிதனை படைத்ததற்காக தேவன் மனமுடைந்தார். அப்பொழுது தேவன் சொன்னார், நான் படைத்த மனிதரை பூமியிலிருந்து அழிப்பேன். ஆனால் ஒரு மனிதன் மட்டும் தேவனின் பார்வையில் கிருபை பெற்றார். அவர் பெயர் நோவா. நோவா நீதிமானாக இருந்தார். அவர் தேவனுடன் நடந்து வந்தார். அப்பொழுது தேவன் நோவாவிடம் பேசினார். பூமி வன்முறையால் நிரம்பியுள்ளது. நான் இந்த உலகத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். நீ உனக்காக ஒரு பெரிய பெட்டகத்தை கட்டு. நான் பெரும் வெள்ளத்தை அனுப்பப் போகிறேன். தேவன் பெட்டகத்தை எப்படி கட்ட வேண்டும் என்று நோவாவுக்கு சொன்னார். அதில் நோவாவும் அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்படுவார்கள். பூமியிலுள்ள ஒவ்வொரு உயிரினத்திலிருந்தும் ஜோடிகள் அதில் காப்பாற்றப்படுவார்கள். நோவா தேவன் சொன்னதையெல்லாம் அப்படியே செய்தார். அவர் தாமதிக்கவும் இல்லை, அவர் சந்தேகிக்கவும் இல்லை. மக்கள் பார்த்து சிரித்தார்கள், அவரை ஏளனம் செய்தார்கள். ஆனால் நோவா மனிதரை அல்ல, தேவனை நம்பினார். மழை பெய்யாத காலத்தில் அவர் வெள்ளத்திற்காக பெட்டகம் கட்டினார். வெள்ளம் வரப்போகிறது, உலகம் மாற்றப்பட போகிறது. ஆனால் அந்த இருளின் நடுவிலும் தேவன் ஒரு பாதுகாப்பை முன்பே தயார் செய்தார். தேவன் நோவாவை நோக்கி சொன்னார், நீயும் உன் குடும்பத்தாரும் பெட்டகத்துக்குள் நுழையுங்கள். நோவா தேவன் சொன்னது போல ஒரு வார்த்தையும் கேள்வி கேட்காமல் தன் குடும்பத்துடன் பெட்டகத்துக்குள் சென்றான். மிருகங்களும் பறவைகளும் பூமியில் நகரும் அனைத்தும் தேவன் கட்டளையிட்டபடியே ஜோடிகளாக வந்து பெட்டகத்துக்குள் நுழைந்தன. பெட்டகத்தின் கதவை தேவன் தாமே மூடினார்.
ஏழு நாட்கள் கழித்து பூமியின் மேல் மழை பெய்யத் தொடங்கியது. மேலிருந்து வானத்தின் கதவுகள் திறந்தன. கீழிருந்து ஆழத்தின் நீரூற்றுகள் உடைந்தன. நாற்பது நாட்களும் நாற்பது இரவுகளும் மழை இடைவெளி விடாமல் பெய்தது. நீர் உயர்ந்தது. பூமி முழுவதும் மூழ்கடித்தது. மலைகளும் மறைந்தன. உயிருள்ள அனைத்துமே அழிந்தன. மனிதர், மிருகங்கள், பறவைகள் ஏதும் மீதமில்லை.
நோவா மட்டும், அவருடன் பெட்டகத்திலிருந்தவர்கள் மட்டும் உயிரோடு இருந்தார்கள். பெட்டகம் நீரின்மேல் மிதந்தது.
தேவன் நோவாவை நினைத்தார். பெட்டகத்திலிருந்த நோவாவையும் அவருடனிருந்த எல்லா உயிர்களையும் தேவன் நினைவு கூர்ந்தார். அப்பொழுது தேவன் பூமியின் மேல் ஒரு காற்றை அனுப்பினார். நீர்கள் மெதுவாக குறையத் தொடங்கின. வானத்தின் ஜன்னல்கள் மூடப்பட்டன. மழை நின்றது. நீர் நாளுக்கு நாள் குறைந்தது. பல நாட்கள் கழித்து பெட்டகம் ஒரு மலை மீது நிறுத்தப்பட்டது. ஆனால் சுற்றிலும் இன்னும் நீர்தான். நோவா பெட்டகத்தின் ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை விடுவித்தார். அது நீர்கள் வற்றும் வரை திரும்ப திரும்ப பறந்தது. பின்னர் ஒரு புறாவை விடுத்தார். புறா இறங்க இடம் இல்லாமல் திரும்பி வந்தது. ஏழு நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு புறாவை விடுத்தார். இந்த முறை புறா ஒரு ஆலிவ் இலை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தது. அப்பொழுது நோவா புரிந்து கொண்டார், பூமி புதிய உயிருக்கு தயாராகிறது. மீண்டும் ஏழு நாட்கள் கழித்து புறாவை விடுத்தார். இந்த முறை அது திரும்பி வரவில்லை. இறுதியாக தேவன் நோவாவிடம் பேசினார். பெட்டகத்திலிருந்து வெளியே வா. நோவாவும் அவருடைய குடும்பமும் எல்லா உயிர்களும் பெட்டகத்திலிருந்து வெளியே வந்தன. நோவா ஒரு பலிபீடம் கட்டி தேவனை ஆராதித்தார். அந்த பலியை பார்த்து தேவன் மனதில் தீர்மானித்தார், இனி மனிதனை அழிக்க மாட்டேன். பூமி இருக்கும் வரை விதைப்பும் அறுப்பும் குளிரும் வெப்பமும் கோடையும் குளிர்காலமும் நிறுத்தப்பட மாட்டாது. தேவன் நோவாவையும் அவனுடைய மகன்களையும் ஆசீர்வதித்தார். பலுகுங்கள், பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் சொன்னார்.
பூமியில் உள்ள எல்லா உயிர்களும் மனிதனுக்கு ஒப்படைக்கப்பட்டன. உயிருள்ளதை உணவாக உபயோகிக்கலாம் என்று தேவன் அனுமதித்தார். ஆனால் உயிருடன் இருக்கும் இரத்தத்தை உண்ண வேண்டாம் என்று கட்டளையிட்டார். தேவன் சொன்னார், மனிதனின் இரத்தம் மனிதனால் சிந்தப்பட்டால் அதற்குக் கணக்குக் கேட்கப்படும். ஏனெனில் மனிதன் தேவனுடைய உருவத்தில் படைக்கப்பட்டவன். பின்னர் தேவன் நோவாவிடம் ஒரு வாக்குத்தத்தம் செய்தார். இனி நான் பூமியை வெள்ளத்தால் அழிக்கமாட்டேன். அந்த வாக்குத்தத்தத்தின் அடையாளமாக தேவன் வானத்தில் ஒரு வானவில் வைத்தார். மேகம் கூடும்போது வானவில் தோன்றும். அதைப் பார்க்கும்போது தேவன் தன் வாக்குத்தத்தத்தை நினைவு கூருவார். இது நோவாவுக்கு மட்டுமல்ல.
அவனுடைய சந்ததிக்கும் பூமியில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உரியது.
வெள்ளத்துக்குப் பின் வானவில், அழிவுக்குப் பின் வாக்குத்தத்தம். தேவன் சொன்ன வார்த்தை மாறுவதில்லை.